நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். விநாயகர் சதுர்த்தி நாளில் ஒரு 10 ரூபாய் கொடுத்தாவது இந்த ஒரு பொருளை, எளிய பொருளை வாங்கி விநாயகருக்கு கொடுப்பதன் மூலம் செல்வ செழிப்பு வருவதோடு மட்டுமல்லாமல் தீராத கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். திதியில் சதுர்த்தி திதிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அந்த வகையில் ஆவணி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகர் அவதார தினமாகவே பார்க்கப்படுது. விநாயகர் சதுர்த்தியாக நம்ம எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுறோம். அந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் வீட்டில் விநாயக பெருமானுக்கு கொழுக்கட்டை செய்வது, மோதகம் செய்வது, சுண்டல் செய்து நெய்வேத்தியம் வைத்து விநாயகரை பூஜை செய்வது, வழிபாடு செய்வது எல்லார் வீட்டிலும் நடக்கும் ஒரு நிகழ்வாகவே இருக்குது. அந்த ஒரு அற்புதமான நாளில் விநாயகர் சதுர்த்தி பூஜை எப்போ செய்யணும், எந்த நேரம் நல்ல நேரம் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த பதிவை போய் பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த பூஜையை வீட்டில் நிறைவோடு செய்து முடித்து மாலை விநாயகர் கோவிலுக்கு போக முடிங்கிறவங்க கண்டிப்பாக ஒரு 10 ரூபாய் கொடுத்தாவது அருகம்புல் வாங்கி விநாயகர் பெருமானுக்கு சாத்துவதன் மூலம் செல்வ செழிப்பு ஏற்படும். அது மட்டுமல்ல, கடன் பிரச்சனை தீரவே தீராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கான அந்த கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ செழிப்போடு சந்தோஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். அன்னைக்கு கண்டிப்பாக விநாயகர் கோவிலுக்கு போய் அருகம்புல் ஒரு 10 ரூபாய் கொடுத்தாவது அருகம்புல் கட்டு வாங்கி விநாயகர் பெருமானுக்கு சாற்றி நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனையை நீக்கிக் கொள்ளலாம். விநாயகப் பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். மற்ற சதுர்த்தியில் இந்த ஒரு விஷயத்தை வழிபாடு செய்வதை விட ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறையில் வழிபட்டோன்னா ஆண்டு முழுவதும் சதுர்த்தியில் விநாயகரை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அதனால் விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் விநாயகர் கோவிலுக்கு போய் அருகம்புல் சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ செழிப்பாக வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.